ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான எபிசோடு எப்படி போயிடுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேட்டீங்கன்னா எபிசோடு வேறு லெவலுங்க, பயங்கரமாக பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ஸோ இதை தான் நான் வந்து கிட்டத்தட்ட வந்து டே 1லேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டே 1ன்னா சாட்டர்டே சண்டேலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவங்களும் செய்து பண்ணாமல் அவரோட பேரையும் கெடுத்துட்டு, ஷோவோட பேரையும் கெடுத்துட்டு, உள்ள கண்டஸ்டண்ட்டோட பேரையும் வந்து பயங்கரமாக வந்து பேசும் பொருளாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? இல்லை அப்போ போய் கேட்டதுன்னா எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கும், எவ்வளோ த்ரில்லிங்காக இருந்திருக்கும், என்னெல்லாம் நடந்திருக்கும். ஓகேங்களா? அதை பற்றி அவர் ஏன் யோசிக்கல எனக்கு தெரில. ஸோ மக்களே, இன்னைக்கான எபிசோடு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். ஸோ எந்த மாதிரி உதவினா லைக், சப்ஸ்கிரைப் இது மட்டும் போதும் மக்களே. நன்றி. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து அண்ணன் அந்த ஸ்பீக்கர் எடுத்துன்னு இருந்தார் பார்த்தீங்களா, பயங்கரம். எதுக்கு அந்த ஸ்பீக்கர்னால் உள்ளே அந்த நல்லா அப்படின்னு கத்துறாரு. கத்துனா கணீர் கணீர்னு கேட்குது. அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்காங்க. அந்த ரம்யா கிம்யா இவங்க எல்லாமே வந்து சவுண்டு கேட்டு அலறாங்க. இந்த பக்கம் திவாகர் எப்ஜெல்லாம் சிரிச்சுன்னு நல்லா இருக்கணா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அப்படியே அவர் பேசிகிட்டே இருக்காரு. இப்படி எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியுதுங்களா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து அவங்க அந்த சண்டை போட்டது கத்துருந்து அப்படியே மைண்டுக்குள்ளே ஓடினே இருக்கு. எப்படியாடா கத்துவீங்க, எப்படியாடா பேசுவீங்க. ஒருத்தர் பேசி ஒரு ஆர்கியூமெண்ட்டு ஒருத்தர் வைக்கிறாருன்னா அந்த ஆர்கியூமெண்ட்டை பேசுனதுக்கப்புறம் இன்னொரு நபர் பேசுனாங்க. இந்த இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஒருத்தன் பேசுகிறான், இங்கே ஒருத்தன் பேசுகிறான், இங்கே ஒருத்தன் பேசுகிறான், பேசினே தான் இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க கடைசி வரைக்கும் புரியலன்றதான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறதான் அப்படி பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. இதுக்கப்புறமா திருந்துவாங்களா அப்படின்றத ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அண்ணா வந்து பேசிட்டு இந்த மேட்ரை சொல்லிட்டு போயிட்டார். போகிற கேப்பில் அந்த வீடியோ போடுங்களா, அந்த கேப்பில் வந்து சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் என்ன நடந்திருக்கு, நம்ம கனி சபரி ரெண்டு பேருமே ஒரு சின்ன டிஸ்கஷன் வச்சுருக்காங்க. என்ன டிஸ்கஷன்னா வந்து நம்ம கத்தி பேசுகிறது தப்பு கிடையாது, பட் வந்து கரெக்டான பாயிண்ட்டாக பேசணும், வேலிடாக பேசணும். சும்மா வந்து எது கத்துறனே தெரியாமல் வந்து கத்துறது வந்து வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? இப்போ எதாவது நம்ம பேசுகிறதா கூட ஏதாவது வேலிடாக இருந்து பேசணும், இதுக்கு மேலே கரெக்டாக பேசணும். வந்து உன்னை யாராவது கனி வந்து சொல்கிறாங்க, இவர் சபரிக்கிட்ட சொல்கிறாங்க, உன்னை யாராவது சப்போஸ் ட்ரிகர் பண்ணாங்கன்னா, உன்னை கோவப்படுத்துனாங்கன்னா நீ வந்து அதுக்கு டக்குன்னு ரியாக்ட் ஆகக்கூடாது. ஸோ நீ அப்படி ரியாக்ட் ஆகிட்டேன்னா அவங்க வந்து உன்னை வந்து வின் பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா கற்று சண்டை போடலாம் தப்பு கிடையாது, எந்த இடத்துல பண்ணணும் எப்படி பண்ணணும் தான் சொல்கிற மாதிரி சபரி சொல்கிறாங்க. ஆனால் சபரி வந்து என்ன பண்ணார்னா, சபரி அந்த அந்த இந்த மேட்ரு தங்கச்சி மேட்ரு இருக்குல்ல, அந்த மேட்ரு வந்து அண்ணன் ரிவீல் பண்ணார். அதனால் வந்து இவங்க வந்து சபரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதான் சொல்ல வரேன், உங்கள் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் வெளில வச்சுக்கோங்க, நீங்கள் யாருக்கிட்டனா பேசுங்க, பழங்க, what ever ஏதாவது பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கேம் ஆட விளையாட வந்துருங்க, அதை வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கிளியராக சொல்லிட்டார். ஓகேங்களா? அது வந்து அவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. அதனால் வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டார்.
ஒரு பக்கம் வந்து கனி சபரியோட கான்வர்சேஷன், இன்னொரு பக்கம் என்ன பண்ணார்னா கலையை வந்து வறுத்து எடுத்துட்டார். கலை இந்த சீசன் தான் கலை பீப் அதிகமாக நாங்கள் போட்டதே இருந்தாங்க. பீப் அதிகமான கலை வந்து வார்த்தைகளை வந்து எந்த அளவுக்கு தமிழில் சூப்பராக பேசுகிறாரோ அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தைகளை பயமாக அள்ளி போட்டிருக்காரு. அதனால் அண்ணன் சொல்கிறாருன்னா இந்த ஷோவில் தான் வந்து பீப் அதிகமாக போட்டோம், beep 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 இதே தான் எங்களை வேலையாக, வேறு வேலையே கிடையாதா உங்களுக்கு, பீப் போடுறது தான் வேலையான்ற மாதிரி. ஸோ நம்ம கலையை வந்து நாராக ஃபஸ்ட்டே கிழிச்சிட்டு போயிட்டார். கிழிச்சிட்டு போயிட்டதுக்கப்புறம் அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணார்னா, கலை ஒரு வேளை நீ வந்து நான் சொன்னதை பற்றி திங்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து அது பெருசாகவே பொருட்படுத்தாமல் ஜாலியாக சிரித்து பேசிட்டு இருக்கீங்க, என்ன கலை நீங்கள், என்ன ஒரு இது அப்படின்றது ரொம்ப கேவலப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்களை வந்து பீப் வந்து அவர் என்ன சொன்னால் சரளமாக வரும், வெளியில் பேசிட்டே இருப்பீங்க, திடீர்னு வந்து இங்கெல்லாம் பேசக்கூடாதுலாம் கொஞ்சம் கஷ்டம், ஓகேங்களா. பட் வந்து அந்த மாதிரி நீங்கள் பண்ணல, நீங்கள் வந்து பை மிஸ்டேக்காக பேச தப்பு கிடையாது, பட் இது வந்து ரொம்ப ஈஸியாகவே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து எவ்வளோ சொன்னார். அப்பயும் கலை வந்து சிரிச்சுன்னு தான் இருந்தாப்புல. கலையோட கான்செப்ட் என்னென்னா, நான் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், கொஞ்ச நாள் இருந்துட்டேன், நான் வந்து அகோரி கலை வேஷத்தில் இருந்து பிக் பாஸ் கலையாக வெளில போக போகிறேன், ஸோ என்னோடய ஃபேமிலி பார்க்க போகிறேன். ஆல்ரெடி வந்து நிறைய வாட்டி வீட்டில் சொல்லியிருந்தாரு, இதையும் சொல்லி நாமினேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கலை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கனி சபரி ரம்யா வந்து கேப்பில் வறுத்து எடுத்தார். ஸோ ரம்யா வந்து இந்த தங்கச்சி மேட்ரு போயிடுச்சுல, இந்த தங்கச்சி மேட்ருலேயே வந்து ரம்யா வந்து என்ன நீ வந்து யார் என்ன இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நீ வந்து பேசுன தப்பு. ஏன்னா வினோத்து, ரம்யா, சபரி, பார்வதி 4 பேர் தான் வந்து கேட்டிருந்தார். அவர் ஏன் இவ்வளோ கத்தி அந்த சண்டை போட்டிங்கன்னு கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணுறத வந்து நம்ம கனி சபரி என்ன பண்ணாலும் ஃப்ரீயாக ஒரு பார்த்துக்கலாம், ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது, நீ அதை பற்றி ரொம்ப திங்க் பண்ணி மண்டையை குழப்பிக்கிற அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த அட்வைஸை வந்து அண்ணன் சேதன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இது மாதிரி ஒன்று சொல்லிட்டு போனேன், அவங்களே வந்து ஓரளவுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்காங்க. பட் அவங்கள வந்து நீங்கள் 2 பேரும் கூப்பிட்டு இதெல்லாம் ஃப்ரீயாக விட பார்த்துக்கலான்னீங்கன்னா என்ன அர்த்தம், எதுக்கு நான் இங்கே இருக்கேன், எதுக்கு இங்கே சொல்கிறேன், கொஞ்சமாக வந்து யோசிக்கிறீங்களா இல்லையா, நீங்கள் என்ன மைண்டில் இருக்கீங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவங்க இல்லை இல்லை அப்படின்னாங்க. அதான் சொன்னார், உங்கள் பாசம், வேஷம், நட்பு, தங்கச்சி, மாமா, மச்சான், இந்த உறவுகளெல்லாம் பிக் பாஸ் வீட்டு வெளியில் வச்சுக்கோங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்து கேம் ஆட தான் வந்திருக்கீங்க, கேம் ஆடுறதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மற்ற இதெல்லாம் வந்து தேவையில்லைன்ற மாதிரி வந்து பயங்கரமான ஒரு நோஸ் கட்டு சபரிக்கும் மற்றும் கனிக்கும், ஓகேங்களா. கனி கனி கனின்னாங்களா அவங்களையும் வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்வதி எழுப்பியிருக்காரு. பார்வதி வந்து அவங்க வந்து ஆஸ் யூஷுவல் அந்த ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்க தெரியும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்க. திடீர்னு எழுப்பி, பார்வதி உனக்கா நல்ல ஒரு ஷார்ப்பான மூளை இருக்குது, அதை வந்து நீ பயன்படுற இடத்துல பயன்படுத்தணும், தேவையில்லாத இடத்துல பயன்படுத்துகிற அப்படின்றாங்க. ஏன்னா வந்து அவர் வாரம் வாரம் சொல்லிட்டு இருக்காரு, இவங்க ஏதாவது ஒன்று சிரிக்கிறது, இப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது இதெல்லாமே பண்ணிகிட்டே இருந்ததால் அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் பண்ணாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி வந்து ரொம்ப கிளியராக சொன்னார். ஸோ அது வந்து பார்வதி வந்து அதுக்கப்புறம் ஒரு ஆட் வரும்ல, அப்போ வந்து நோட்டீஸ் பண்ணிவிட்டு அவர் வந்து என்னை ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு, பட் கரெக்டான விஷயத்தில் நோட் பண்ண சொல்லி நம்ம கமருதீன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் பிரவீன். ஸோ பிரவீனை எழுப்பி கேட்டார். ஸோ வீட்டுக்குள்ளே வந்து சட்டு போடாமல் இருக்கிறது தப்பா, இல்லை திவாகர் சட்டு போடாமல் இருக்கிறது தப்பான்ற மாதிரி அவர்கிட்ட கேட்டார். எதனால் அந்த சம்பவம் ஒரு இதாச்சுல்ல, சம்பவம் ஏதாவது சொன்னார் அண்ணன், மறந்துட்டாரு. அது வந்து எதனால் நீங்கள் அப்படி கேட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், கிட்ஸ் எல்லாம் அந்த ஷோ பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த ப்ரமோவில் வந்தது தான், ஓகேங்களா? அந்த என்ன சீன் ஆயிடுச்சு இந்த ப்ரமோவில் வந்தது தான். அது கேட்டது வந்து எல்லாம் கிட்ஸ் எல்லாம் பார்க்குற அந்த ஷோ அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு அண்ணன் கேட்டார், தீபாவளிக்கு நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க, அப்போ கிட்ஸு பார்க்கலையா? எஃப்ஜே சட்டு போடல, கமருதீன் சட்டு போடல, அப்போல்லாம் நீங்கள் கேட்கலையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டார். அதுக்கு வந்து பிரவீன் என்ன சொன்னார்னா, நான் யூனிஃபார்ம் போடல, ஷர்ட்டு போடல, நீங்கள் வந்து யூனிஃபார்ம் போடலன்னு சொல்லினா இந்த ஆர்குமெண்ட்டே வந்திருக்க மாட்டேன், நீங்கள் கேட்கறது வேலிடான பாயிண்ட்டு. ஸோ யூனிஃபார்ம் எல்லாருமே போட்டிருக்கணும், நீங்கள் அதை சொல்லாமல் ஷர்ட்டு போடாமல் சுற்றினு சொன்னதால் நான் வந்து அந்த ஆர்குமெண்ட் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொன்னார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார். நீங்கள் வந்து உங்களை யாரோ வந்து கிண்டல் பண்ணாங்களா, ஸோ யார் பார்வதி யாரோ வந்து உங்களை கிண்டல் பண்ணாங்க நீங்கள் அப்படின்னா சொன்னீங்க, இது ஒரு ப்ரொஃபஷனல், இந்த ப்ரொஃபஷனல் வச்சு நீங்கள் விளையாடாதீங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் திவாகருக்கான ஒரு ப்ரொஃபஷனல் ஒன்று இருக்குது. ஸோ அவருக்கு வந்து நடிப்பு அரக்கன் அவர் வந்து ரீல்ஸ் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவரோட வேலை. ஸோ அதை போயிட்டு நீங்கள் பின்னாடி இருந்து கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி மோக்கிங் பண்ணுறதெல்லாம் வந்து தப்பாக கரெக்டாக? அவருக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அந்த மாதிரி வந்து கேட்டு கிழி கிழி கிழிச்சிட்டாருங்க. கரெக்டான ஒரு விஷயம் தானே. அவர் பண்ணும்போது கம்முன்னு இருக்கீங்க, நீங்கள் பண்ணும்போது உங்களை யாருன்னா பண்ண மாட்டோம் கோவப்படுறீங்களா அப்படி மாதிரி கிழிச்சு இது மேலே இதெல்லாம் பண்ணாதீங்க, ஸோ கொஞ்சம் பார்த்துருங்க மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம வினோத் அவர்கள் எழுப்பியிருக்காரு. அவருக்கு வந்து ஸோ திவாகர்ன்றது வந்து 1 இயர் தான் ஃபேமஸாக இருக்கார், ஓகேங்களா? அவருக்கு வந்து ஃபேமஸ் வந்து தலகணம் அதிகமாக இருக்கும் நார்மலாக. இப்போ திடீர்னு பெரிய ஆள் ஆகிறாங்கன்னு சொன்னோம், அவங்களுக்கு தலகணம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அவர் இருக்கார் எக்ஸாம்பிளுக்கு. நீங்கள் வந்து 20 வருஷமாக ஃபேமஸாக இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லையா? நீங்கள் ஏன் வந்து இப்படியெல்லாம் ப்ளே பண்ணுறீங்க? ஸோ உங்களுக்கு தெரியல, எவ்வளோ பேரை பார்த்துருப்பீங்க, 20 வருஷம் எவ்வளோ பேரை பார்த்துருப்பீங்க, நீங்கள் இருக்கிற லெவல் என்ன, நீங்கள் கேம் விளையாடுற லெவல் என்ன, ஓகே. இல்லைன்னா வினோத் வந்து நிறைய பேர் பார்த்துருவாங்க. 20 வருஷமாக ஃபீல்டில் இருக்காருன்னா எத்தனையோ பேரை பார்த்துருப்பாரு, எவ்வளோ டோனி கீனி அவங்க இவங்க எல்லாரும் பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. உண்மையிலே வந்து அவர் கொஞ்சம் பெரிய ஆள் தான். பட் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி சின்ன ஆள்கிட்ட கேம் ப்ளே பண்ணுறதால அவரோட இமேஜே ஸ்பாயில் ஆயிடுச்சு, இமேஜ் ஸ்பாயில் ஆயிடுச்சு, பேர் கெட்டு போயிடுச்சு. ஸோ வினோத்துக்கான இருந்த ஒரு பெரிய பேரே வந்து டோட்டலாக கெட்டு போயிடுச்சு. எதனாலனா இவரு போய் அவர் வந்து சீன்றதால இவரோட பேரை டோட்டலாக வந்து டேமேஜ் ஆன மாதிரி அண்ணன் சேதன் வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார். ஸோ இதுக்கப்புறமாவது நம்ம வினோத் அவர்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி நான் யாருன்றது அவர் நினச்சா போதும். அவர் நினச்சாலே வந்து ப்ரூஃப் பண்ணுறதுனா இது கிடைக்கும். பட் வந்து அது வந்து பிளான் பண்ணணும். பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாரா நல்லா இருக்குன்றதான் சேதனை வந்து ரொம்ப கிளியராக சொன்னார். இது வினோத் ஃபாலோ பண்ணுவாரான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே. ஸோ இதோட கண்டினியூ வீடியோ நெக்ஸ்ட் வருது, அதை பார்த்து கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.